Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சுவாமிக்கு புழுங்கல் அரிசியில் naivedyam செய்யலாமா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதிலே தர்மசாஸ்திரம் சொல்கின்ற விஷயம் என்பதையும் பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே இன்றைய தேதியிலே இருக்கக்கூடிய நடைமுறையான விஷயங்களையும் பார்க்க வேண்டும். இந்த நேரத்திலே அடியேனுடைய கருத்துக்களை இங்கே தாழ்மையோடு சமர்ப்பிக்கிறேன். இது என்னன்னு சொன்னா, என் அடியேனை பொறுத்தவரை தாராளமாக புழுங்கல் அரிசியில் சுவாமிக்கு naivedyam செய்யலாம் என்பதுதான் அடியேனுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னு சொன்னா, இந்த சாப்பிடக்கூடிய பண்டங்கள் அனைத்துமே இறைவன் நமக்கு கொடுக்கின்ற பிரசாதம் தானே. ஒரு நேரம் நம்ம சாப்பிட்றோம்னு சொன்னா, அந்த சாப்பிடுவதற்கு முன்னதாக கையில எடுத்துண்டு ஒரு நிமிஷம் சுவாமியை தியானம் பண்ணணும்னு சொல்லி பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. கையில எடுத்து வச்சுண்டு இந்த நேரத்திலே இதனை நீ அருந்துவதற்கு எனக்கான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாய், இது என்றென்றும் தொடர வேண்டும். இதே போல எல்லோருமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே நேரத்திற்கு உணவருந்த வேண்டும், எல்லோருக்குமே படி அளப்பவன் நீ அப்படிங்கிற அந்த ஒரு பிரார்த்தனையை வச்சுண்டு தானே சாப்பிட்றோம். சாப்பிட்றதுக்கு முன்னதாகவே இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடி அப்படி தியானிச்சுட்டு அப்படி சாப்பிடணுங்கிறத நம்ம பெரியவாளா நமக்கு சொல்லி வச்சிருக்கா இல்லையா? புழுங்கல் அரிசி என்பதும் நாம் சாப்பிடக்கூடிய ஒரு பண்டம் தானே. இதுல எல்லாரும் எப்படி தர்மசாஸ்திர ரீதியா எப்படி சொல்றான்னு சொன்னா, இது ஏற்கனவே வேக வைக்கப்பட்ட ஒரு பொருள். ஒரு நெல்லை ஒரு பச்சை நெல்லை வேக வைத்து விடுகிறார்கள். அதை வேக வைத்து உலர வைக்கும் பொழுது அது புழுங்கல் அரிசியாக மாறிவிடுகிறது. ஏற்கனவே வேக வைத்த ஒரு பொருளை இங்கே naivedyam பண்ணக்கூடாது. முதல்ல அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வேக வைக்கும் பொழுது அது மடியோட பண்ணலை, ஆச்சாரத்தோட பண்ணலை. நம்ம இதை ஆச்சாரத்தோட இந்த அரிசியை பச்சையா கொண்டு வந்துதான், இந்த நெல்லை பச்சையா கொண்டு வந்துதான் நம்ம இங்க வேக வச்சு, அதாவது மடைப்பள்ளியிலே தனியாக வைத்து வேக வைத்து அதனை நாம் இறைவனுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதுதான் சாஸ்திரம் சொல்லக்கூடிய நியதி. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பச்சரிசி அப்படிங்கிறது கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. எல்லாமே சிங்கிள் ஸ்டீம்டு அப்படின்னு சொல்றா. ஒரு சிங்கிள் ஸ்டீம் பாயில்டு அரிசி தான் வருதுன்னே சொல்றா. அந்த மாதிரி பட்சத்திலே தாராளமாக நாம் இந்த புழுங்கல் அரிசியை naivedyam செய்யலாம். புழுங்கல் அரிசி ஏற்கனவே வேக வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதுவும் இறைவனினுடைய செயல்தானே என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நைவேத்தியங்கிறதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நைவேத்தியம்னா நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, சுவாமி சாப்பிட்றாருன்னு நினைச்சுட்டு இருக்கோம். இறைவனுக்கு உணவளிப்பதற்கு நாம் யார்? முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, நிவேதயாமி அப்படின்னு சொன்னா இதை நான் உனக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். இதை நான் உனக்கு காண்பித்து விட்டு இதனை நான் உணவாக உட்கொள்ளப் போகிறேன். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் யாவரும் இதே போல இந்த நேரத்திலே எல்லோருமே உணவருந்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவனுக்கான நைவேத்தியத்தை நாம் முன்னால காமிக்கிறோம். தாராளமாக புழுங்கல் அரிசி என்பதும் கூட ஒரு எடிபிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே, ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தானே. இதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். சேமியான்னு ஒரு விஷயம் இருக்கும், ஜவ்வரிசிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் கூட நிறைய பேர் இன்றளவும் naivedyam செய்து வருபவர்களும் இருக்கிறார்கள், செய்யாதவர்களும் இருக்கிறார்கள். இதிலே நாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அடியேனினுடைய தாழ்மையான கருத்து. புழுங்கல் அரிசி தான் அந்த இடத்துல கிடைக்குதுன்னு சொன்னா கூட தாராளமா naivedyam பண்ணலாமே. அப்படியே நம்ம கண்ணப்ப நாயனார் கதைக்கு போயிடுவோமே. கண்ணப்ப நாயனார் என்னத்தெல்லாம் naivedyam பண்ணார்? நம்மளும் அப்படித்தான் naivedyam பண்ணணும்னு சொல்லலை. இருந்தாலும் என்ன கையிலே கிடைத்ததோ, தான் எதை உண்ணப் போகிறோமோ அதையே இறைவனுக்கு நைவேத்தியமாக காண்பித்து விட்டுத்தானே உண்டார்கள். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட்றோமோ, நம்ம என்ன சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுவாமிக்கு naivedyam பண்ணணும்னு சொல்லிடுது. ஒரு நாள் இப்போ நம்ம காலையில வீட்டில் வந்து ஒரு இட்லி வார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா கூட அந்த இட்லியை கூட நீங்கள் இறைவனுக்கு நைவேத்தியமாக செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்ல நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த இட்லியை சுவாமிக்கு காமிச்சிட்டு கொஞ்சம் கொண்டு போய் அப்படியே வெளியில காக்காய்க்கு வச்சுட்டு கூட சாப்பிடலாமே. இதுவும் நல்ல விஷயம்தான். நமக்கு இறைவன் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது என்பது ஸ்ரத்தை என்கின்ற அந்த பக்தி தானே தவிர, இறைவனிடத்திலே பக்தி என்பது இருக்க வேண்டும். அது ஸ்ரத்தையுடன் கூடியதாக இருக்க வேண்டும், மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். நாம் இறைவனிடத்திலே முற்றிலுமாக சரணடைந்து விட வேண்டும். எந்த ஒரு நிகழ்வினை நான் செய்தாலும் அது உன்னுடைய ஆசீர்வாதத்தோடு தான் செய்கிறேன், நீ எனக்கு உத்தரவு கொடுத்துருக்க, அதன்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி மொத்தமா இறைவன்ட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா அங்கே தோஷம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. புழுங்கல் அரிசி மட்டுமல்ல, நாம் உண்ணுகின்ற எல்லா பொருட்களையுமே இறைவனுக்கு நைவேத்தியமாக செய்யலாம். இறைவனுக்கு நைவேத்தியமாக காண்பித்து விட்டு நாம் அந்த பொருளை உண்ணும் பொழுது அதில் ஏதாவது ஒரு விஷத்தன்மை என்பது இருந்தால் கூட அந்த விஷத்தன்மையானது முற்றிலுமாக முறிந்துவிடும். அதிலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனையானது அந்த உணவின் மூலமாக ஒரு செரிமான கோளாறுன்னு வருது இல்லையா, அது கண்டிப்பாக வரவே வராது. அது சௌமியமான உணவாக இருக்க வேண்டும் தான் சொல்லியிருக்கு. இதை கொண்டு விதண்டாவாதத்துக்காக நான் பிரியாணி பண்ணி நான் naivedyam பண்றேன் அப்படின்லாம் சொல்லப்படாது. இது வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம்னு சொன்னா, நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட போறேன் அதனால அதை naivedyam பண்றேன் சார் அப்படின்னா சொல்லக்கூடாது. நம்ம சௌமியமான உணவுகள், விதண்டாவாதம் செய்யாமல் சௌமியமான உணவுகள், இன்னென்ன உணவெல்லாம் சாப்பிடலாம் இன்னென்ன உணவெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நமக்கு ஏற்கனவே பெரியவாலாம் சொல்லியிருக்கா இல்லையா, அந்த சௌமியமான உணவுகளை இறைவனிடத்திலே காண்பித்து விட்டு அவருடைய அருட்பிரசாதமாக அதனை முதலிலே உட்கொண்டு விட்டு அதற்கு பிற்பாடு நமக்கு பிடிச்ச மாதிரி லௌகீகமா நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அதை பத்தி ஒன்றும் கவலையே இல்லை. என்னுடைய அடியேனினுடைய தாழ்மையான கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, புழுங்கல் அரிசியிலே தாராளமாக இறைவனுக்கு naivedyam செய்யலாம் என்பதே. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.